Har Har Mahadev Ki.
ஹாய்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேம்மா.
பாத்தியா உங்க அம்மாவை உன்னை மட்டும் எப்படி இருக்குன்னு கேட்டு போறாங்க. இதுக்கு தான் நான் உங்க வீட்டுக்கு வரவே மாட்டேன்.
அம்மா, இது என்னம்மா இவன் கிட்ட மட்டும் கேட்கவே இல்லை நல்லா இருக்கியா இல்லையான்னு, என்கிட்ட மட்டும் கேக்குறீங்க?
ஏமா, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவன் நல்லா இருக்கியான்னு நான் எப்படி கேட்பேன்?
ஏங்க ஏங்க தீபாவளி எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு தெரியுமா?
கடவுள் நரகாசுரனை வதம் செய்ததற்காக.
எதுக்கு கடவுள் நரகாசுரனை வதம் பண்ணணும்?
தீபாவளிங்கிற பண்டிகையை வச்சு ஷாப்பிங்னு ஒரு போர் எடுத்து மனைவிமார்கள் எல்லாம் கணவன்மார்களை திருப்பி திருப்பி வதம் செய்வதற்காக.
கொஞ்சமாவது ஹிஸ்டரியை தெரிஞ்சு வச்சுக்கிறதுல உடனே பொண்டாட்டிட்டு வந்துடுறது.
வரலாறு முக்கியம் இல்லடியே, வருங்காலம் தான் ரொம்ப முக்கியம். அதை நீ தெரிஞ்சுக்க. அந்த மனுஷனை கொல்லாமலே இருந்திருக்கலாம்.
டேய், என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போகும்போது அழுதுட்டே போறா, என்னடா சொல்லி தொலைச்ச?
ஏய், எல்லாரும் சொல்றதாண்டி சொன்னேன்.
என்ன சொன்ன?
ஏய், யாராச்சும் நம்ம வீட்டுக்கு வரும்போது டீ சாப்பிட்டு இருந்தா என்னடி சொல்லுவோம்?
டீ சாப்பிடுறீங்களான்னு கேப்போம்.
அதே மாதிரி நம்ம வந்து வரும்போது சாப்பிட்டு இருந்தா என்ன சொல்லுவோம்?
சாப்பிடுறீங்களான்னு கேப்போம்.
அதே மாதிரி தாண்டி அவ வரும்போது நான் படுத்திருந்தேன், வந்து படுக்கிறியான்னு கேட்டேன். இதெல்லாம் தப்பாடி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சரி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
ஏங்க, தீபாவளிக்கு நிறைய செலவு இருக்கு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கூட.
பத்தாயிரமா? சரி, போனஸ் வந்தா தரேன்.
போனஸ் வந்து தரியா? அப்ப கூட ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து கூட.
அப்போ இருபதாயிரம் வேணுமா? சரி, போனஸ் வந்தா தரேன்.
நில்லு நில்லு, போனஸ் எப்ப வரும்?
இது வரைக்கும் நான் போனஸே வாங்கினதில்ல, வாங்கினா தரேன்.
கண்ணா, எல்லாமே பேக் பண்ணிட்டேன். உங்க அம்மா எப்படி நம்ம ரெண்டு பேரும் போறதுக்கு மட்டும் ஒத்துக்கினாங்க?
யார் சொன்ன? இப்பதான் போய் எங்க அம்மா சொல்லணும்.
போச்சு போ. இப்ப அப்படியே நம்ம ரெண்டு பேரும் போறதுக்கு என்னென்ன வழி பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுவாங்க. தலையில இருந்து கால் வரையும் உங்க அம்மாக்கு இப்ப வலி எடுத்துக்கும்.
சும்மா பொறு, எங்க அம்மா எப்பவுமே குறை சொல்றது வேலை. வா, அவங்க அதான் பண்றேன்,
பாக்குறேன் போ.
மா, ஒரு ரெண்டு நாள் வெளியே போயிட்டு வந்துடுமா.
என்னடா இப்போ வந்து சொல்ற? இடுப்புலாம் வலிக்குது, முட்டி வலிக்குது, நான் மழக்கு மழக்கமா வந்துடா.
அத்தை அத்தை நில்லுங்க, உங்க ட்ரெஸ் தான் அத்தை பேக் பண்ணி வச்சிருக்கேன்.
அப்படியாடா? இந்த சாரி நல்லா இல்ல, வேற போய் மாத்தி வந்துட்டா. டோலா மாத்திரை போட்டா சரியாயிடும். வரேன்.
அக்கா, புடவை வாங்கிட்டு வந்தேன். இதுல எது நல்லா இருக்குன்னு பாரு. அப்ப கரெக்டாக செலக்ட் பண்ணிருக்கேன். இதான் என் பொண்டாட்டிக்கு, இந்தா, இதான் உனக்கு.
இதுக்கு ஏன்டா என்கிட்ட கேட்ட?
ஆபீஸ் போயிட்டு வரும்போது ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை இலவசம் வந்தேன், அதான் வாங்கிட்டு வந்தேன். பிடிச்சிருக்கா?
ஒரு சேலை இங்க இருக்கு, இன்னொரு சேலை எங்க?
இன்னொன்னு அக்காட்ட கொடுத்துருக்கேன்.
என்ன விலையே காணோம். டேய் தம்பி,
எந்த சேலை இலவசம்?
அக்கா கொடுத்தது.
தம்பி.
அம்மு, எந்த ரூட்ரா பிரதீக் வீடு?
அபி, பிரதீக் வீட்டுக்கு எல்லாம் வேணாம்டா, நான் ஒரு ஹோட்டல் பாத்திருக்கேன், அதுக்கு ரூட் சொல்றேன் போ.
இது ஹோட்டலா?
எதுக்கு அவங்களுக்கு டிஸ்டர்ப் எல்லாம் பண்ணிக்கிட்ட அபி?
ஹோட்டல்லாம் வந்து தங்கணும்னு வச்சுக்க, ஒரு அஞ்சாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வேஸ்ட் ஆகும். அவன் வீட்டுல போய் தங்கிக்கலாம் ஓசியில.
சரி.
சர்ப்ரைஸ்!
ಹೇಳ್ದೆ ಬಂದ್ಬಿಟ್ಟಿದ್ದೀರಲ್ಲ ನೀವು.
பெங்களூர்ல வந்துட்டு ஹோட்டல்ல தங்கலான்னு. என் தங்கச்சி இருக்கும்போது எப்படி நான் ஹோட்டல்ல தங்குவேன்னு சொன்னேன்.
ನೋಡಿದ್ರ ನೀವ್ ಹಿಂಗೆಲ್ಲ ಮಾತಾಡ್ತೀರಾ? ಸರಿ ಸರಿ, ಬನ್ನಿ ಬನ್ನಿ.
ஏ மௌலியா, யாரோ காலிங் பெல் அழுத்துறாங்க.
ಆ ಅಣ್ಣ, ನೀವು ಬರೋದ್ ಗೊತ್ತಿರ್ಲಿಲ್ಲ ಅಲ್ವಾ ನನ್ಗೆ, ಅದಕ್ಕೆ ಸ್ವಿಗ್ಗಿ ಮಾಡ್ಬಿಟ್ಟೆ. ಒಂಚೂರು ಪೇ ಮಾಡ್ಬಿಡಿ ನೀವೇ.
ஏய், ஐநூறு ரூபா இருக்கும், பே பண்றேன். ஏ மௌலியா, எவ்வளோ அடி?
ಎಂಟ್ ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಅಷ್ಟೇ, ಏಟ್ ತೌಸಂಡ್ ಓನ್ಲಿ.
அஞ்சாயிரம் ரூபாய் முடியாது, எட்டாயிரம் ரூபாய் இருக்கு. தங்கச்சி இல்ல, போய் பே பண்ணு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மோனே,
நான் வாரேன்ப்பா. அப்பா,
தொழில் தொடங்கணும்னு கேட்டா இல்லையா ரூபா?
தேங்க்ஸ்ப்பா.
சரி சரி சரி. ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்கா?
அப்பா, நான் வந்து எதிர்காலத்தை பத்தி இப்பவே பாக்குற ஒரு மிஷினை வந்து கண்டுபிடிச்சிருக்கேன்ப்பா.
ஓ, எனக்கும் பார்க்கலாமா?
ஆமா ஆமா ஆமா, பார்க்கலாம்ப்பா. இதுல உங்க கையை வைங்க. ஆமா ஆமா ஆமா, நீங்க அந்த டென் க்ரோர்ஸ் வந்து இங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருக்க. ஆமா, நான் வந்துட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்கேன். ஆமா
மோனே, சாய குடிச்ச ஒரு பத்து ரூபா தான் மோனே.
சாய குடிக்காம கடந்துட மாட்டாரு, போய்
விட்டு விட்டு வெளியே போல.
தீபாவளி வேற வருது, என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷலா சொல்றேன் கேளுங்க. கேசரி, பொங்கல், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, இட்லி, சிக்கன் சுக்கா, மட்டன் சுக்கா, மட்டன் சூப்பு, பாயாசம், ரசம், சாதம், தயிர் வெங்காயம், இதெல்லாம் ஸ்பெஷல்.
போடு தக்காளி.
உங்களுக்கு. ஆனா எனக்கு
என்னாச்சு? நீ தானே சாப்பிடுவ.
ஆ, மத்த நாள்லாம் அரை மணி நேரமும் ஒரு மணி நேரம் தான் நான் கிச்சன்ல சமைப்பேன். தீபாவளி அன்னைக்கு காலைல இருந்து நைட் வரை கிச்சன்லேயே தான் இருக்கும். அது கூட பரவாயில்ல, இந்த சேலையை கட்டிட்டு நான் படுற கஷ்டம் இருக்கே, எனக்கு தான் தெரியும்.
சரி, உன்னோட கஷ்டம் எனக்கு புரியுது.
ம்.
இந்த தீபாவளிக்கு நீ சொன்ன எல்லாத்தையும்
ம். எல்லாத்தையும் நீங்களே சமைக்க போறீங்களா?
நீ சொன்ன எல்லாத்தையும் சிரமம் இல்லாம சமைக்கிறதுக்காக உனக்காக சேலைக்கு பதில் புது நைட்டு வாங்கி தரேன்.
ம் ம் ம்
ஜாலியாக இருக்கும், ஃப்ரீயாக சமைக்கலாம்.
வாங்க வாங்க வாங்க.
வாழ்க்கையில கல்யாணம்னு ஒண்ணு முடிச்சிடாத, அதையும் மீறி கல்யாணம் பண்ணின்னு வச்சுக்குவேன், ரொம்ப யோசிப்பா வாழ்க்கையில.
என்னடா எல்லாரும் கல்யாணம் முடிச்சு எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி சொல்றிய, ஏதாவது சொல்றதுக்காண்டி சொல்லுவீங்களா?
நேத்து நானும் என் பொண்டாட்டியும் ட்ரெஸ் எடுக்க மதுரை போயிருந்தோம். அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுனாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுப்பாங்க, அவங்களுக்கு வேணுங்கிறத தான் எடுப்பாங்க. நமக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுனாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுப்பாங்க, அவங்களுக்கு வேணுங்கிறத தான் எடுப்பாங்க. முதல்ல அவங்களுக்கு தான் எடுப்பாங்க, அப்புறமா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்த அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா நமக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுப்பாங்க.
என்னடி கர்மது,
முறைச்சு பார்த்தாலும் அடிக்கிறா மாப்பிள்ள. அண்ணே இந்த புடவைக்கு மேட்சிங்கா ஒரு சட்டை ஒண்ணு எடுங்க, எக்ஸல் சைஸ்.
வாங்க தம்பி. தம்பி இந்த புடவைக்கு மேட்சிங்கா இந்த சட்டை தான் தம்பி இருக்கு.
ஆ ஓகேண்ணே, இந்த சட்டை ஓகே.
ஆனா தம்பி அது ட்ரிபிள் எக்ஸ்எல் தம்பி.
ட்ரிபிள் எக்ஸ்எல் எனக்கு காணாதுண்ணே, வேற சட்டை இருக்கும்ண்ணே, கொஞ்சம் தேடி பாருங்க.
இந்த புடவைக்கு மேட்சிங்கா அந்த ஒரு சட்டை தான் இந்த கடையில இருக்கு.
நீ எடுத்த புடவைக்கு மேட்சிங்கா சட்டையே கிடைக்க மாட்டேங்குதுமா. நான் இதோட முப்பத்தி ஏழு கடை ஏறி இறங்கிட்டேன், எங்கேயுமே இல்லைங்கிறாங்க. நான் பேசாம வேற வேற டிசைன்ல வேற மாதிரி எடுத்துடவா, எனக்கு பிடிச்ச மாதிரி.
என் சேலைக்கு மேட்சிங்கா சட்டை வாங்குறதுனா வீட்டுக்கு வா, இல்லைன்னா எங்கேயாவது ஓடி போயிரு.
இன்னைக்கு முண்டில் என்ன ஆக்கிறாரு. ஹலோ,
டேய், உனக்கு ஒரு சட்டை எடுக்க ஒரு மணி நேரமா?
இல்லம்மா, சட்டை தான் பார்க்க வந்தேன், எங்கேயுமே சட்டை அமைய மாட்டேங்குதுமா அந்த புடவைக்கு மேட்சிங்கா.
உனக்கு இன்னும் கால் மணி நேரம் தான் டைம். அதுக்குள்ள சட்டையை எடுத்துட்டு வீட்டுக்கு வரல, சோத்துல தண்ணியை ஊத்திட்டு கதவை பூட்டிட்டு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு படுத்துருவேன்.
வந்துடுமா அண்ணே, நான் எடுத்துக்கிறேன்.
தம்பி தம்பி அது ட்ரிபிள் எக்ஸ்எல் சட்டை பெருசு உனக்கு பத்தாது.
பரவாயில்ல, நான் புடிச்சு அடிச்சு போட்டுக்கிறேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஹாப்பி தீபாவளி.
குணா.
நோ.
ஏய் என்ன நோ? உன் புருஷன் தானே நானு?
எவனா இருந்தாலும் சரி, என் புருஷனாவே இருந்தாலும் சரி, நோ மீன்ஸ் நோ தான்.
ஓஹோ, பாத்து விடு.
A few minutes later.
ஏய் திருடன் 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 திருடன். ஆ எங்கயா திருட்டு கொட்டியா? உன்னதான். என் பஸ்ல இருந்து எனக்கு தெரியாம காசு எடுக்கிறா?
நான் தானே எடுக்கிறேன், நான் பொண்டாட்டி தானே, நான் எடுத்தா என்ன உனக்கு?
பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, எவ்வளவு இருந்தாலும் சரி, எனக்கு தெரியாம என் பஸ்ல இருந்து காசு எடுத்தா திருட்டு திருட்டு தான். குறி பஸ்ஸா.
ஆஹா, காலையில நடந்த விஷயத்துக்கு தான் நம்மளை பழி வாங்குறான்னு நினைக்கிறேன். அப்படியே பல்ட்டி அடிச்சிட வேண்டியதான்.
என்ன கையை பிடிக்கிறா? குடு கையா. பஸ்ல இருந்து எவ்வளவு வேணா எடுத்துக்கோ, பஸ்ஸே வேணாலும் எடுத்துக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளை?